ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரொம்பவே ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான விஷயம் தான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் தவறாமல் பாருங்கள். வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அஞ்சல் துறையில் ஜாப் வேக்கன்சி வந்திருக்கு. 44,228 காலி இடங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா 10வது நீங்கள் படிச்சிருந்தாவே போதும். உங்ககிட்ட 10வது சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். நீங்கள் 10வதுல பாஸ் ஆகியிருந்தாலே போதும். நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்ககிட்ட பக்கத்தில் ஏதாவது நெட் சென்டர் இருந்துச்சுன்னா அங்கே போய் நீங்கள் உங்கள் 10வது சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு கட்டணம் எதுவும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. உங்கள் சர்டிஃபிகேட், உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் ப்ரூஃப் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் நீங்கள் பக்கத்தில் இருக்க நெட் சென்டர் இல்லைன்னா நீங்கள் ஒரு மொபைலில் கூட பண்ணலாம். இதுக்கு வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 40 வயசுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் தான். டைப் ஆஃப் போஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா branch post master, assistant branch post master. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 30,000 வரைக்கும் சேலரி தராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், பெண்கள் இவங்களுக்கெல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் ஆண்களுக்கு கட்டாயம் கட்டணம் கட்டணும். 100 ரூபாய் கட்டினா போதும், அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் 100 ரூபாய் எடுத்துகிட்டு போய் உங்கள் ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க நெட் சென்டரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா மொபைலில் யாருக்கு நெட்டை பற்றி நல்லா தெரியுமோ, இன்டர்நெட் பற்றி எல்லாமே தெரியுமோ அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் மொபைல் மூலியமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே நான் தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இதோட லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5. ஆகஸ்ட் 5க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே கிடைக்குமான்னா எனக்கு தெரியாது.
உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் ஆகஸ்ட் 15க்குள்ளே நீங்கள் கட்டாயம் அப்ளை பண்ணுங்கள்.
எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன்.
நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா, உங்களோட எடுத்துப்பாங்களா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா.
இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.
பெண்களுக்கு மேக்ஸிமம் ஃப்ரீ தான் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் கட்டாயம் அதில் அப்ளை பண்ணுங்கள். வருதா இல்லையான்னு அப்புறமேட்டு பார்ப்போம். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. Thanks. இதை போல் வீடியோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.